வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா,
சவுண்டா பேசு, கத்து.
இன்னைக்கு நாம வந்து கையில என்ன வச்சிருக்கோம்னு பாத்தீங்கன்னா, அனுயமா ஒன்று கிளிச்சிங்கி, இன்னொன்று வேற சிங்கி மாதிரில இருக்கு.
சோடிக்கிளியா? மணிச்சிங்கி, அதான் விலை கூட.
மணிச்சிங்கி. அதான் சொல்றேன் நான். இது கிளிச்சிங்கி, இது மணிச்சிங்கி. இதுக்கு ஏன் மணிச்சிங்கின்னு பேர் வந்துச்சுன்னா, இந்த சிங்கி வந்தால் மணி அதிகமாக வரும், அதனால மணிச்சிங்கி.
மணி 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 பணம்.
பணம், காசு, பணம், துட்டு, மணி மணி. பாருங்க, கிளிச்சிங்கிக்கும் மணிச்சிங்கிக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா பச்சை கலர்ல ஒரு கருப்பு கலர் கோடு போட்ட மாதிரி இருக்குல்ல, இது பார்த்தீங்கன்னா கிளிச்சிங்கி. இது பார்த்தீங்கன்னா இது பார்க்குறதுக்கு இந்த டைகர் இறால் மாதிரி அந்த மெத்தடுக்கு இருக்குல்ல, அதனால இது வந்தீங்கன்னா இது மணிச்சிங்கி. இன்னொன்று இருக்கு, என்ன சிங்கி? மட்டை சிங்கி. மொத்தம் 3 வகையான சிங்கிகள் தானே இருக்கு.
தாளஞ்சிங்கி நிறைய சிங்கி இருக்கு.
தலைஞ்சிங்கி இருக்கு. ஆமாம் ஆமாம். ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சிங்கியை என்ன பண்ண போறோம்னா, இது மண்டையெல்லாம் உடச்சி உள்ளே உள்ள அந்த கறியை மட்டும் லாதியாக எடுத்து நம்ம வந்து சூப்பராக சின்ன பிள்ளைகளுக்கு, எங்கள் வீட்டில் இருக்க இந்த 4 குட்டீஸ்களுக்கு நம்ம வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தக்காளி வெங்காயத்தை போட்டு வதக்கி சும்மா ஒரு கிரேவி மாதிரி வச்சு கொடுத்துருவோம். எங்கள் அம்மா இரு மீன் பார்த்தீங்கன்னா அது நம்ம வீட்டுக்கு நம்மளுக்கு மொத்தமாக ரசத்தை வச்சு பொரிச்சு சாப்பிட. வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னைய அதுக்கு பிரசவம் பார்த்துக்கிட்டு இருக்க?
அது அப்படி கிடையாது, அழகை ரசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி, நீ அழகா ரசிச்சுக்கிட்டு இரு.
கடவுள் படைப்புல எப்படி வரலாம் அழகு இருக்கு, ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த மீனை ருசிக்கணும், அதுக்கப்புறமா அதை இதை ரசிக்கணும், அதை ருசிக்கணும்.
அதுக்கு முதல்ல நம்மளுக்கு பசிக்கணும்.
பசி ஆட்டோமேட்டிக்காக எடுத்துரும் தெரியுமா? காசு பணம் எது இருந்தாலும் இல்லை விட்டாலும், புயல் அடித்தாலும் மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் அந்த பசின்ற பயவுல மட்டும் 3 வேளையும் வந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லாருக்குமே உண்டு தெரியுமாலையா? இதை ஒன்று நீங்கள் தான் உடச்சு தரணும். வாங்க, நான் வேணா வீடியோ எடுக்கேன். தப்பிலான்னு வைக்கலாக்கு
உடச்சு சேலை, புது சேலை உடுத்திருக்காங்களாம். புது சேலை அது அழுக்காயிரும் சொல்லி எண்ணெயை வச்சு காய வச்சுக்கிட்டாங்க.
அழுக்காயிருன்னு சொன்னா இல்லை, அது உடச்சி என் கையெல்லாம் கீறி செத்துருவேன்னு சொன்னானா.
இது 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 கீழே ஓட்டுறாதியா? ம் கத்திடா எதாச்சி.
கையால பிடிச்சி கீழா கை கவனம். அவ்வளோதான். பீஸ் பீஸாக வெட்டி சூப்பராக அந்த நரம்பு தானே வந்துடும் அதை எடுக்கும் போதே.
அந்த அந்த அது வந்துட்டு வர அதுவா விடு. ம் மனுச்சிங்கி.
மணிச்சிங்கி, இவன் கிளிச்சிங்கி.
ஐயே ஐயே விடு.
வெளியே.
இதையும் பிச்சுதான் அந்த மண்டை சூடுடா.
ஆ சரி.
சொல்லி முடிச்சாச்சா?
வந்து இதுலேயும் வந்துட்டு
சூப்பர் ஸ்டார் தான். தான் அந்த நரம்பு வந்து அதோடய தான் மாமா இருக்கு சேர்ந்து.
இதை வெட்டுங்க. இதை நண்டுக்கு ஓட போடுவோம்ல, இந்த இதளவுக்கு வெட்டி இதை போட்டுருங்க. காலையெல்லாம் போட்டுருங்க. ஆண்டவரே
பெருமை 73 கிலோ.
ஆ என்னது வயசுனா
ஆண்டவரே, இப்படி உட்கார்ந்துருக்கீல என்ன?
வேளாக்க மனசே மாட்டேங்குது.
இந்த சிங்கியை வெட்டுங்க.
அதை நீங்க உடச்சு கொடுப்பீங்க அப்படியே சொன்னாங்க.
உடைச்சு கொடுத்துட்டேன்.
அதை உடச்சு கொடுத்தாங்க, இதை இது பண்ணி கொடுக்காம போனாங்க.
மரிதாசே ஒரு நிமிஷம் வா.
உடைக்க முடியல, அவ்வளோக்கு நம்மளுக்கு தெம்பு இல்லை.
இந்த தலையை உடைக்கிறதுக்கு இல்ல, இவன் படுற பாட பாரு.
காலையில எந்திரிச்சு இந்த சோறை மட்டும் வச்சுருக்காங்க.
உடைச்சு எடுத்துட்டான்.
போன் வந்துக்கிட்டு யாரும் தெரியல.
அந்த சிங்கி தலைக்கணே
அதை உடச்சாச்சுடா.
உடச்சி ஆல்ரெடி
இது பூரா முள்ளா இருக்கு.
கழுவி போடுவா அவங்களுக்கு தான்.
என்ன மண்டையில சதவே இல்லை.
அடே இந்த குடத்துல தண்ணி இருக்கா? சட்டி கிட்டி எதுவுமே இல்லை. அங்க கிடக்கு அவ்வளவும்.
ப்ளூ கிராஃபி அப்பா, ப்ளூ கிராஃபி சிங்கி, ப்ளூ கிராஃப்
கிளி மீன் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா மீன்?
ம்
சிங்கி.
ஆமா, பைக் இருக்கா? கடைக்கு அனுப்பணும். இருக்கா என்னதுன்னு. அட ஜஸ்கிரி பெருமா கூப்பிட்றாடே மண்டையா.
என்னைய பிக் பாஸ்ல சௌந்தர்யா உட்கார்ந்த மாதிரி உட்காந்துருக்கு.
சவுண்டா நம்ம சரி சரி. போன சீசன்லாம் மறைச்சனா இந்த சீசன்ல நம்ம சவுண்டா மாறிட வேண்டியதான். பற்ற ப்ராசஸ் தான்,
அது சிங்கியலாக்கா மறுபடியும் கழுவிட்டு வெட்டியலோ?
அவ்வளோதான். அப்படியே ஆமா கழுவிட்டு வெட்ட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கி மீன் எல்லாத்தையும் கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு. சிங்கி கிரேவி வைக்க போகிறோம். பொரிக்கும் சட்டி வச்சாச்சு. சட்டி சூடாயிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரசம்
நம்ம மொதல் வீடியோ எங்கள் புது வீட்டில் பண்ணுறோம், பார்த்துக்கோங்க.
சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க, அவங்களாம் கேட்டால் பார்த்துக்கலாம். கடையில் எண்ணெய் சூடாயிட்டு கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கலாம். மீன் வேற எடுத்து பொரிக்கணும். அது கரண்ட் வேற போயிட்டுட்டே இருக்குப்பா.
வெட்டி வச்ச வெங்காயம். தேவி உங்களுக்கு தான் சியான்சி.
இது என்னது?
கண்ணனுக்கு தான்.
இது என்ன கல்லு? இது கல்லா?
அம்மா உனக்கு தரேன் டெய்லி.
கிச்சனில் சமைக்கலா இந்திரா? இல்லை தக்காளி ஒரு கொஞ்சம் சிக்கன் பொடியை மட்டும் போட்டு.
கொஞ்சம் கருவேப்பிலை சத்துங்க. தடி அடுப்பு ஸ்லோ. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஏம்மா கையில் சுட்டுச்சு. சரியா? அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சிக்கன் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி. அதுக்கப்புறம் வெட்டி வச்ச தக்காளி. தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு என்னதைய மசிகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். மறந்து வச்சு இல்லைன்னா அதோட முயற்சியை கை விட்டு
கிளாஸ்
சொல்லிட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி மசிஞ்சிட்டு இது எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துச்சு பார்த்தியா?
அசைஞ்சிட்டு.
மசாலா வதங்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க நம்ம இது என்னது வெட்டி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற சிங்கி உள்ள போட்டுக்கலாம். வழக்கில் வந்து இந்த ரெண்டு சிங்கி கிடக்கு ஸ்க்ரீனு.
ம்.
கிளிச்சிங்கி, இன்னொன்று மணிச்சிங்கி.
ஆமாம்.
மணியும் சிங்கியாட்டுமோ
என்னது
கிளியவும் காணும் மணியவும் காணும்.
எப்படியெல்லாம் பேசுகிறா வருங்க
மணினா துப்பிய.
கிளி இங்கே வருது, எடு இங்கிட்டு எடு. கிளி வந்து வீட்டில் வளர்க்கக்கூடாது, செயலுக்குள்ள போயிடுவேன். மணி வீட்டில் இருந்துச்சுன்னா நிம்மதி போயிடும். எப்படி
அது இல்லைன்னா பட்னியா இருப்போமே.
அது அளவுக்கு அதிகமாக இருந்தால் தான் நிம்மதி போகும்.
அதுவும் வேணும்ல.
இது கொஞ்சோண்டு வேணுந்தேன், அதுக்காக ஒன்றுமே இல்லாமல் இருக்க முடியாதுல்ல. அது இது தண்ணி
ம் ம்
சரியா? அப்புறம் நம்ம கொஞ்சம் காட்டு உப்பு போட்டோம். இப்போ வந்து இந்த கிரேவிக்கு உப்பு போட்டுக்கிறலாம். போட்டுட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இஞ்சி போட்டிருக்கோம்ல, அதனால கிண்டி கிண்டிக்கிறணும்.
இப்போ இது வேகட்டும். நம்ம ஆஞ்சு வச்ச மீனுக்கு மசாலா வேற ஒன்று ஜஸ்மின் அதுக்கு
மூடலையா? மூடலையா? லைட்டா
இது தட்டெடுப்பு செல்ஃப் இல்லாமல் எவ்வளோ கஷ்டம் நான் வேலை பார்க்குறது. அதுக்கு இது இருட்டு கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிரால் அம்மே வாசனை கமகமான்னு வருது.
அடைச்ச மூக்கு ஓப்பன் ஆகுங்க. அடைச்சி விட்டிய.
மழையில் நனைஞ்சிட்டு வந்துட்டாங்க தலைவி, அதனால தான் கொஞ்சோண்டு கிடைக்கும். அந்த கிரேவி அப்படி வற்றி வரட்டும். இங்கே பாருங்க, சிங்கிலாம் அந்த நண்டு வகையோடு சேர்ந்தது தான். அந்த கலர் மாறும்போது நண்டுலாம், நண்டு இறால் இதெல்லாம் வேகும்போது இந்த மாதிரி சிவப்பு கலரில் வந்துடும்.
ம்.
சிம்பிளாக ஒரு சமையல்.
எனக்கும் வேணாம்.
தண்ணி
எனக்கு தான் கறி பீஸ்ல வேணும்.
சமையல் பயங்கரமாக இருக்கு. வெறித்தனமாக சாப்பிட்டுருக்காங்க. இவங்க யாருன்னா திண்டுக்கல்ல வந்துக்கிட்டு நம்ம Anthonyin Alapparai கருவாடு ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறோம்ல, அதே கடை வந்துக்கிட்டு திண்டுக்கல்ல நம்ம நேரடியாக கடை வச்சிருவோமே அப்படின்னு சொல்லி பேச வந்தாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுக்குறோம் அப்படின்றதுக்கு பிளான் சொல்லியிருக்கு. அதுதான் அந்த கடை விஷயமா பேசுறதுக்கு தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கருவாட்டுலையும் சரி மீன்லையும் சரி ஒரு விருந்து வச்சு விட்டாச்சு. அதுதான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உண்டு.
சாப்பாடு போடுங்கண்ணே.
இந்த பாருங்க,
அவளுக்கு ஏதோ பிடிக்க மாட்டேதுன்னு நினைக்கிறேன்.
அது ரொம்ப கூச்சப்படுறாப்ப.
உங்களுக்கு 3 பேரும் புரோட்டா தண்ணி கொடுப்போம். புரோட்டா
ஆ.
ஆ.